ஏய், எந்திரிடி.
அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வர நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடுங்களை பாராட்டி சீராட்டி செல்ல பேரு வச்சு பெத்த புள்ள மாதிரி வளர்த்துட்டு வரோம். வாயில்லா ஜீவன்கள் நம்ம அன்புக்கு கட்டுப்பட்டு வாலாட்டிட்டு வரதை பார்க்கறதே தனி சந்தோஷம்தான். அப்படி வளர்க்குற ஜீவன்களுக்கு ஏதாவது ஒன்றுனாலும் நாம துடிச்சு போயிடுறோம். அப்படி 10 கறவை மாடுகளை பாசம் காட்டி வளர்க்கிற பல்லடம் பருவாய் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி சரவணகுமார். இவரோட கொட்டகையில நேத்து 2 மாடு சண்டை போட்டிருக்கு. அதுல வள்ளிங்கிற மாடு பக்கத்துல இருந்த 25 அடி உயரமான பள்ளத்துல விழுந்துருச்சு. கொம்பு உடைஞ்சு பலத்த காயத்துல மாடு துடிச்சிருக்கு. அதிர்ச்சி அடைஞ்ச சரவணகுமார் உடனடியா தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் கொடுத்தாரு. 2 மணி நேர போராட்டத்துக்கு அப்புறம் பசுமாட்டை மீட்டிருக்காங்க. மீட்பு பணி நடக்கிற போதே சரவணகுமார் கரடிவாவி அரசு கால்நடை ஹாஸ்பிட்டலுக்கு தகவல் கொடுத்திருக்காரு. 2 மணி நேரம் ஆகியும் கடைசி வர வெட்டினரி டாக்டர் வரவே இல்லை. பள்ளத்திலிருந்து மீட்ட மாட்டுக்கு முதலுதவி செஞ்சிருந்தா உயிரை காப்பாத்தி இருக்கலாம்னு சொல்லி கதறி எழுதாரு சரவணகுமார். எந்திரிடி வள்ளி, எங்களை விட்டுட்டு போயிட்டியேன்னு சரவணகுமார் குடும்பத்தினர் கதறி எழுதுது கல் நெஞ்சையும் கரைச்சிருச்சு.